உணவை எப்படி தேர்ந்தெடுத்து உண்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் அது வயதுக்கு தகுந்தவாறு மாறுகிறது. எல்லா உணவும் ஜீரணிக்கப்படும். வயிற்றிலே போய்விட்டால் எல்லா உணவும் ஜீரணிக்கப்படும். ஆனால் குழந்தைக்கு எளிதாக ஜீரணிக்கும். முதியவர்களுக்கு ஜீரணம் ஆகாது. ஏனென்றால் உடல் உறுப்புகள் எல்லாம் தேய்ந்து விட்டது. ஆதலினால் முதியவர்களுக்கு குறிப்பாக 60, 70, 80 இவர்களுக்கு உணவில் மிக கவனம் தேவை. இரவு 6 மணிக்கு மேல் சாப்பிடுவது வேண்டாம், தவிர்ப்பது நல்லது. அந்த 6 மணிக்குள் சாப்பிடுவது பலருக்கு அது உகந்ததாக இருந்தாலும் சில சிக்கல் உண்டு. வீட்டிலே அந்த டயத்தில் அவர்கள் செய்து தருவது. கூடிய வரைவில் 8 மணிக்குள் சாப்பிடுவது நல்லது. கூடியவரை அரிசி வகையான உணவாக இருப்பது நல்லது. அதுதான் ஈஸியாக ஜீரணமாகும். எளிதில் அது உடலோடு அது சேர்ந்துவிடும். ஆதலினால் வயதுக்கு தகுந்தவாறு நாம் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வது இன்றியமையாதது, அவசியமானது. ஏனென்றால் செரிமானம் இல்லை என்றால் அந்த ஒரு இரவே போய்விடும், தூக்கம் போய்விடும், வயிறு வலிக்க ஆரம்பித்துவிடும், சில நேரத்தில் மலம் கழிக்க முடியாது. ஆதலினால் நம்முடைய உணவை நாமே வயதுக்கு தகுந்தவாறு தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். இது எனது கருத்து. இந்த இரவிலே பிரியாணி சாப்பிடுவது அதையெல்லாம் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. நான் சொல்வது எல்லாம் ஒரு 60க்கு கடந்தவர்களுக்குத்தான். பிள்ளைகள் எல்லா வயதிலுமே சாப்பிடுவார்கள், அளவாகத்தான் கொடுப்பார்கள், அளவாகத்தான் சாப்பிடும். நான் சொல்வதெல்லாம் ஒரு 40 வயது, 50, 60 வயது கடந்தவர்களுக்கு மட்டுமே. நான் என்னை போன்றவர்கள் 60 வயது கடந்தவர்கள். ஆதலினால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியுள்ளது. அதிகமாக சாப்பிட்டால் மிக ஜீரணமாகிறது கடினம். உழைப்பு இருந்தால் சரி, நடைப்பயிற்சி இருந்தால் மிக மிக நல்லது. எனவே நம்முடைய உணவை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டு நமது வயதிற்கு தகுந்தவாறு உண்பது நல்லது. இது எனது கருத்து. நண்பர்களுக்கு இதை நான் ஆலோசனையாக நான் சொல்கிறேன். ஏனென்றால் என்னுடைய காணொலியை பலர் பார்க்கிறார்கள், பல நாடுகளில் பார்க்கிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள், உணவு வகை. இதுவே நம் ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் சென்றால், நாடுகளில் சென்றால் அவருடைய உணவு வகைகள் வேறு விதமாக இருக்கிறது. இந்தியாவிலே, அதுவும் தமிழ்நாட்டிலே பலவிதமான உணவுகள், அதுவும் அரிசி சாதம் தான் பலரும் விரும்பி சாப்பிடுகிறார்கள். இந்தியாவில் அதிகமாக சிலர் கோதுமை உணவை சாப்பிடுகிறார்கள். என்னை பொறுத்தவரையில் அரிசி மிக மிக இன்றியமையாதது தான். குறைவாக சாப்பிட்டாலும் ருசியாக சாப்பிட வேண்டும். அதுதான் எனது கருத்து. எனவே நம்முடைய உணவில் கவனம் வேண்டும். அதுவும் வயது கடந்துவிட்டால் இரவில் எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை நாமே தீர்மானித்து கொண்டு நமது உடலு, வயது இதை கருத்தில் கொண்டு நாம் உணவை அமைத்து கொள்வது நல்லது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.